சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பிற்காலத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை யார் வாழப்போகிறார்? அப்பொழுது ஏன் இப்பொழுது சம்பாதிக்கிறாய்? எதற்காக கவலைப்படுகிறாய்? உன்னுடைய பிற்காலத்திற்கு அப்பொழுது உழைக்கலாமே, அப்பொழுதே சம்பாதிக்கலாமே, இப்பொழுது ஏன் கவலைப்படுகிறாய்? புரிகிறதா? இப்பொழுது உழைத்தால் இப்பொழுது சந்தோஷமாக இப்பொழுதே உழைத்து கொண்டிருக்கும் பொழுது பிற்காலத்திற்கு என்ன செய்வோம்? பிற்காலத்தில் வாழ்க்கை என்ன ஆகும்? நம் எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது? இப்படி எதிர்காலத்தை பற்றி யோசிக்கும் பொழுது நீங்கள் காலத்தை நீ தொலைத்து விடுகிறாய். அதில் இருக்கும் சந்தோஷங்கள், சில ஆனந்தங்கள், இவை அனைத்தையும் நீ இழந்து விடுகிறாய். இப்பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற இந்த நொடி நீ சந்தோஷமாக இரு. நீ எந்த விஷயத்திற்காகவும் கவலைப்பட்டு என்ன மாறப்போகிறது? கவலைகள் அதிகமாக ஆகும். நிகழ்காலம் அனைத்தும் எனக்கு தெரியும். உனக்கு நல்லதுதான் நடக்கும். அதை நடத்தி வைக்கத்தான் நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் உத்தரவும் கூட, அன்பு கட்டளையும் கூட. மற்றும் சுபவாக்கு உனக்கு அன்பாகவும் அக்கறையாகவும் பேச நான் இருக்கின்றேன். அதை பேசுவது மட்டுமில்லாமல் செய்து தரவும் நான் இருக்கின்றேன். வாழ்க்கையை வாழ்க்கையை விலக்கி ஆயிர காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தானே. நிச்சயமாக உன் வாழ்க்கை நாளை சரியாகும். பேச்சுக்கு சொல்லவில்லை, நடப்பதை மட்டும்தான் இந்த சாய் நான் சொல்வேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் மாறி உனக்கு இன்பமயமான வாழ்க்கை அமையும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். இதற்கு மேல் உனக்கு நான் கஷ்டத்தை எப்படி உனக்கு நான் கொடுப்பேன்? நீ எதையும் தாங்கும் மனசக்தி உன்னிடம் இல்லை. சிறிய விஷயமாக இருந்தாலும் சோர்ந்து போய் அதிலே மூழ்கி விடுகிறாய். இனி நான் உன்னை எந்த ஒரு கவலையிலும் மூழ்க விட மாட்டேன். நான் இருக்கின்றேன். அம்மா உன்னுடைய அனைத்து சுமைகளையும் சுமந்து உன்னை கரை சேர்க்க உன்னை தத்தளிக்க விடமாட்டேன். உன்னை ஆயிரம் கரம் கொடுத்து தூக்கி விடுவேன். இப்பொழுது இருக்கும் நேரத்தையும் வாழ்க்கையையும் வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. நிச்சயமாக உன் எதிர்காலமும் சரி, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் காலமும் சரி, நல்ல அமைதியான முறையில் உனக்கு அமையும். எந்த பிரச்சனையும் இல்லாமல், யாருடைய தொந்தரவும் இல்லாமல் நீ நலமுடன் வளமுடன் வாழ்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.